விடிய விடிய பெட்ரோல் பங்க்ல உட்கார்ந்துகிட்டு போயிட்டு வர்ற லாரிக்கும் டூ வீலருக்கும் நிலாவை பார்த்துட்டு உட்கார்ந்து பெட்ரோல் போட்டுட்டு இருக்காயா? அவன் அடிக்கிற தம்முல உனக்கு என்ன வந்துச்சு? ஏன்னா நான் பீச்சுக்கு போனாலும் திட்டுறான், பார்க்குக்கு போனாலும் திட்டுறாங்க, சினிமா தேட்டருக்கு போனாலும் திட்டுறாங்க. நான் எங்கதாயா போறது? நான் உண்மையான காதலர்கள் சந்திச்சு பேசுறதுக்கு இங்க ஒரு இடத்த நீங்க தேர்வு செஞ்சு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
இவங்க முன் வச்ச பிரச்சனை என்ன பார்த்தீங்களா? காதலிக்கிறதுக்கு தனியா ஒரு இடம் வேணும்னு கவர்மெண்ட் கிட்ட போய் விண்ணப்பம் கொடுக்குற மாதிரி தேவைன்னு சொல்லியிருக்காங்க.
பட் மற்றவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு தெரியல. அது தமிழக அரசு தான் அரேஞ்ச் பண்ணணும். உனக்கு வேணும்னா நான் அரேஞ்ச் பண்ணுறேம்மா. சார், இந்த காதலை பற்றி பேசிட்டு இருக்கச்சே உங்களுக்கு என்ன சார் ப்ராப்ளம்? எழுந்திருங்க, எழுந்திருங்க. என்ன இல்லை, எதுக்கு எழுந்தீங்கன்னு எனக்கு புரியல. ஆ
சிலர் பல மாதிரி, பலர் சில மாதிரி, நீ எந்த மாதிரி அப்படின்னு ஒரு இளைஞன் கேள்வி கேட்டான்.
ம் ம்
இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா எவன் எந்த மாதிரினே தெரியல. நான் முதல்ல இளைய சமுதாயத்துக்கிட்ட இருந்து வரேன்.
ம்
இன்றைய இளைய சமுதாய சிற்பிகளின் விரல்களுக்கிடையில் உளிகளுக்கு பதிலாக சிகரெட் புகைந்து கொண்டிருக்கிறது, மது கிண்ணங்கள் புரண்டு கொண்டிருக்கின்றன. யாரை நம்புறது? இன்னைக்கு நாற்பத்தெட்டு சதவிகித ஆண்களும் முப்பத்தி இரண்டு சதவிகித பெண்களும் பள்ளி பருவத்திலேயே தவறான வழிக்கு சென்று விடுகிறார்கள் என்பது ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். யாரை நம்புறது? இங்கிட்ட என்னடா
ஒரு ஒரு நிமிஷமா. அது அது எப்படி நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டுங்கிறது ரேஷியோ கரெக்டாக இருக்கா?
பாதி பேர் ஆன்சரே சொல்லலையே, அவனையும் நம்ப முடியலல்ல.
சரி. ஆ ஆ
இதுலேயும் பார்த்தீங்கன்னா எழுபது சதவிகிதம் இளைஞர்கள் செல்போனின் மோகத்தால் இன்று சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிட்ட என்னடானா செல்போன் பேசி பேசியே அப்பாவோட கஜானாவை காலி பண்ணிட்டான்.
ம்
அங்கிட்ட என்னடானா அப்பாவுக்கு தெரியாம அம்மாவை சுரண்டி சுரண்டியே அஞ்சரை பெட்டியில ஒளிச்சு வச்சிருந்த பணத்தையும் காலி பண்ணிட்டான். ஆனால் செல்போனில் மட்டும் கடலையை வறுக்கிறாங்க வறுக்கிறாங்க வறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. லேப் ஃபீஸு, கம்ப்யூட்டரில் எக்ஸாம் ஃபீஸு, காலேஜில் எக்ஸாம் ஃபீஸு, ஜெராக்ஸ் எடுக்கணும், புக்கு வாங்கணும்னு சொல்லி காசு வாங்குற. உன்னைய நம்பி நான் காசு கொடுக்குறேன். காலேஜை கட்டடிச்சுட்டு சினிமாவுக்கு போகிறேன், பீச்சுக்கு போகிறேன்னு போறியே, உன்னைய நம்பி நான் திரும்ப காசு கொடுக்க முடியுமா? இன்றைக்கு கடற்கரையில் காதல் என்ற பெயரில் கண்ட கண்ட அட்டூழியங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க. சரி, கடற்கரையில தான் நீ இப்படி கன்றாவித்தனம் செஞ்சுட்டு இருக்கிறனா, காந்தி மண்டபம், காமராஜர் மண்டபம், தெய்வத்தினுடைய ஆத்மா வாழ்ந்துட்டு இருக்கிற இடம், அதையாவது விட்டு வச்சியா?
உமா, இளைஞர்கள் வேற மாதிரி நினைச்சிருக்கலாம் இல்லையா? மற்றவங்க தான் காந்தி காமராஜரை மறந்துட்டாங்க, நாங்களாவது காந்தி காமராஜரை ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா இளைஞர்களுடைய எண்ணங்களுக்கு பின்னாடி எப்பவுமே ஒரு தத்துவம் இருக்கும்னு நான் நினைக்கிறேம்மா.
அது
கோச்சிக்காத, முறைக்கிறத பார்த்தா பயமா இருக்கு.
நான் சொல்றேன், பீச்ல காதலியோட உட்கார்ந்துட்டு கடலை போடுற இளைஞனுக்கு முன்னாடியும் சரி, காந்தியடிகளோட சிலைக்கு அடியில உட்கார்ந்து கடலை போடுற இளைஞர்களுக்கு முன்னாடியும் சரி, அவிச்ச வேர்க்கடலையோ அவிச்ச சுண்டலையோ வித்து தன்னோட குடும்பத்தோட பசியை பாதுகாக்கிறது என்னோட இளைஞரோட வர்க்கம்.
இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? தன்னோட குடும்ப வறுமை சூழ்நிலையினால படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு மெக்கானிக் ஷாப்ல ஒர்க் பண்ற இளைஞர்கள் எத்தனை பேர்? தண்ணி அடிக்கிறான், தம் அடிக்கிறான்னு சொல்ற, ஒத்துக்கிறேன். விடிய விடிய பெட்ரோல் பங்க்ல உட்கார்ந்துகிட்டு போயிட்டு வர்ற லாரிக்கும் டூ வீலருக்கும் நிலாவை பார்த்துட்டு உட்கார்ந்து பெட்ரோல் போட்டுட்டு இருக்காயா? அவன் அடிக்கிற தம்முல உனக்கு என்ன வந்துச்சு?
நல்லா பேசிட்டு வந்த கடைசியில் போயிட்டு
ஒரு சில இளைஞர்கள்
பெட்ரோல் போடுறான், அதில் கிடைக்கிற பணத்தில் வருது, அதில் பார்ட் டைமில் படிக்கிறான், அந்த மாதிரி சொல்ல போகிறேன்னு நினச்சா ரெண்டு விஷயம் தப்பாக சொல்லிட்டேன். ஒன்று, தம் அடிக்கிறது தப்பு, அதுவும் பெட்ரோல் பங்கில் தண்ணி அடிக்கிறது பெரிய தப்புமா.
நான் வந்து பீச்சுக்கு போகிறேன்னா சந்தோஷமாக தான் இருப்பேன். பீச்சுக்கு போகிறேன், அங்கே பார்ப்பேன். ஆனால் இவங்க வந்து பீச்சுக்கு போகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க தானே பார்க்குறாங்க தவிர, ஆனால் அவங்க தன்னோட சந்தோஷத்துக்கோசரம் போகவே இல்லை.
உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
Twenty six sir, twenty six.
Twenty six. இந்த வயசில் நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா நீங்கள் யாரை செட்டப் பண்ணியிருக்கீங்களோ அவங்கள மட்டும்தான் பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் என் வயசுக்கு வந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் வர மனைவியை பார்க்க மாட்டீங்க. யார் அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள், உட்கார்ந்து கொண்டிருப்பது நமக்கு தெரிந்தவர்களான்னு பார்ப்பீங்க. ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் இது வயசு கோளாறு.
இன்னைக்கு உண்மையான காதலர்கள் சந்திச்சு பேசுறதுக்கு இங்க ஒரு இடத்த நீங்க தேர்வு செஞ்சு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா நான் பீச்சுக்கு போனாலும் திட்டுறான், பார்க்குக்கு போனாலும் திட்டுறாங்க, சினிமா தேட்டருக்கு போனாலும் திட்டுறாங்க. நான் எங்கே தாயா போறதே? நான் உண்மையான காதலன் காதலிகள் எங்க போகணும் சொல்லுங்க.
ஓகே, இந்த தமிழக அரசுக்கு Makkal Arangam ஒரு கோரிக்கை வைக்கிறது. ஒரு இளைய சமுதாயம் கேட்கிறது, காதலிக்க எங்களுக்கு எங்கே இடம் என்று. இதை உடனடியாக யார் ஏற்பாடு பண்றீங்களோ அவர்களுக்கு இந்த பெண் ஓட்டு போடுவாள். ரைட்டுமா? நான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இந்த மாதிரி இளைய சமுதாயம் நினைச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you.
நான் இடத்த நான் அரேஞ்ச் பட் மற்றவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு தெரியல. அது தமிழக அரசு தான் அரேஞ்ச் பண்ணணும். உனக்கு வேணும்னா நான் அரேஞ்ச் பண்ணுறேம்மா. சார், இந்த காதலை பற்றி பேசிட்டு இருக்கச்சே உங்களுக்கு என்ன சார் ப்ராப்ளம்? எழுந்திருங்க, எழுந்திருங்க. என்ன இல்லை, எதுக்கு எழுந்தீங்கன்னு எனக்கு புரியல. ஆ
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யாராவது ஒருத்தர் நம்ப தான் நம்புற. நீ குழந்தையா இருந்துச்சு அப்பா அம்மாவை நம்புற, கொஞ்சம் பெரியவனான ஃப்ரெண்ட்ஸை நம்புற, கல்யாணம் ஆனால் புருஷன் பொண்டாட்டியை நம்புற, அப்புறம் வாழ்க்கையை நம்புற, பெரியவங்களான தாத்தா பாட்டியான அப்புறம் பேரம்பேத்தியை நம்புற. உங்களை நீங்கள் நம்புங்க முதல்ல போகிறோம். எடுத்துக்கிட்ட தொழில நல்ல ஈடுபாடு கொடுங்க, சாதனையும் சாதிக்கணுங்கிற வெறி இருக்கட்டும். கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்துறீங்க. டாக் ஷோவோட ஜாம்பவான் கூட சரிசமமாக நின்றுட்டு பேசுறீங்களே, இது மற்றவங்கள நம்பியா வந்தது? உங்களை நீங்கள் நம்பினீங்கம்மா, உங்களை நம்பினீங்கன்னா வருங்கால சமுதாயம் கட்டாயம் ஒரு இந்தியா ஒரு வல்லரசாக வரும்.
எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குப்பா.
யங்ஸ்டர் வந்து இன்னைக்கு காதல் பண்ணட்டும், காதல்ன்ற பேரில் கன்றாவித்தனம் பண்ணட்டும், அது அவனுடைய தனி மனித சுதந்திரமாக இருந்துட்டு போகட்டும். ஆனால் உன்னுடைய தனி மனித சுதந்திரம் என்னுடைய உரிமையை பாதிக்காதவரை I don't ask, நான் கேட்கவே மாட்டேன். நீங்கள் வெளியில் போறீங்க, இப்படியெல்லாம் காதல்ன்ற பேரில் தவறு செய்கிறாங்கன்னு பார்க்குறப்போ உங்கள் பொண்ணுக்கு பயம் இல்லாமல் சுதந்திரம் கொடுக்க மனசு வருமா?
சார் ஒரு நிமிஷம், அந்த பெண்ணு சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஏதோ மெரினா பீச்சில் யாரோ ரெண்டு பேர் ஒன்றா உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு தகப்பன் அதை பார்க்கிறான்னா அவர்களை மட்டும் பார்க்கவில்லை, தன் வீட்டில் இருக்கும் தன் மகனையும் தன் வீட்டில் இருக்கும் மகளையும் அவன் சந்தேகப்படுகிறானே, அப்ப அவர்களுடைய காதல் இவர்களுடைய டெரிட்டரியில் நுழையுதேங்கிற அந்த பொண்ணுடைய வாதத்தை ஒரு தகப்பனாரா ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா?
இந்த நாட்டில் இன்னைக்கு இளைஞர்கள் சந்திக்க வேண்டிய பிரச்சனை நிறைய இருக்குங்க. இவங்க முன் வச்ச பிரச்சனை என்ன பார்த்தீங்களா? காதலிக்கிறதுக்கு தனியாக ஒரு இடம் வேணும்னு கவர்மெண்ட் கிட்ட போய் விண்ணப்பம் கொடுக்குற மாதிரி தேவைன்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய தேசத்திற்கு தேவை காதலிப்பதற்கான இடம் அல்ல, இந்த தாய் நாட்டை நேசிக்கக்கூடிய கற்புள்ள இளைஞனை தான் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோங்க. உத்தம் சிங் என்ற ஒரு இளைஞன் இந்த தேசத்துல வாழ்ந்திருக்கிறான். அவன் வாழ்ந்த ஊர்ல இருந்து காதலுக்கு இடம் கேட்குறீங்க. உண்மையிலேயே நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். ஜாலியன் வாலாபாக் படுகொலையில இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ சமுதாயம் செத்து போச்சு. பதிமூணு வயசுல தான் கண்ணு முன்னாடியே அப்பா அம்மாவை சுட்டு கொன்னுட்டாங்கன்னு பார்த்து கதறிட்டு இருந்தான் ஒரு குழந்தை. அந்த குழந்தை பதிமூணு வயசுல இருந்து தன் மனசுக்குள்ள ஒரு வெறிய வளர்த்துட்டு இருக்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் எங்க அப்பா அம்மாவை கொலை பண்ணானே, இவனை நான் கொலை செய்வேன் சொல்லிட்டு வீரமா சுத்தனா. கப்பல்ல பெயிண்ட் அடிக்கிற வேலைக்காக போனான். அங்கிருந்து போனவன் லண்டன்ல சும்மா தான் இருந்தான். டயரை கண்டுபிடிக்க முடியல. பதினோரு ஆண்டுகள் லண்டன் வீதியில் பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்தினான். நடத்திட்டு கடைசியில ஜெனரல் டயரை கொலை செஞ்சிட்டான். ஜெனரல் டயரை கொலை செய்த உடனே உத்தம் சிங்கை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து நிறுத்துகிறார்கள். உனக்கு என்ன கடைசி ஆசைன்னு கேட்கிறான். உத்தம் சிங் என்ன தெரியுமா சொன்னா, நான் செத்து போயிட்டா தயவு செஞ்சு என் உடம்பை இந்தியாவுக்கு அனுப்பாதீங்க, இந்த லண்டன் மாநகரத்திலேயே புதைங்க. இவ்வளவு ஆண்டுகளாய் எங்களை அடிமைப்படுத்தி எங்களுடைய ஆயிரம் ஏக்கர் நிலங்களை பைக கைப்பற்றி இருந்த ஆங்கிலேயனே, உன்னுடைய நாட்டிற்குள் ஒரு ஆறடி நிலத்தையாவது ஒரு இந்தியன் அபகரித்திருக்கிறான்னு சொன்னாங்களே, அப்படிப்பட்ட இளைஞர்களை தாங்க நாங்க கேட்கிறோம். இவங்க சொல்ற மாதிரி இளைஞர்கள் எங்களுக்கு தேவை கிடையாது.